ஆகின நீ பகவன் என்று நீ போய் வீண் சொற்களை கூறிய நீ வெற்றி
யாவதொன்றில்லை நின் மார்பும் செம்பு திடையாம்பிழுகின்றதோர் திறவாய்.
அவ்வாறு நீ இந்த பேச்சினால் அடையப்போவது ஒன்றுமில்லை. உன் மார்பானது உடைபட்டு இரு கூறாக பிரித்தும் பிரிய போகின்றது யாம்புடும் அம்பினாலே என்று
அம்புரைத்திடுமாறுனக்கொன்றனன் அமலன்.
இயல்பாகவே மனம் படைத்தவராகிய மலர் சண்முகப் பெருமான் இவ்வாறு எடுத்து சூரபத்மனுக்கு தனது அன்பின் பெருமையை கூறி அருளினார்.
ஆறும் நேரிலா புங்கவன் செய்யினதரைய சூரனாகிய அவுணர்கோன் துண்ணெனச் சேரீத்து மேரு நேர்வதோர் வரிசிலை எடுத்து விண்ணாழியும் வாரி போன்றிட நாணினை ஏற்றியே வளைத்தான். ஆறும் நேரிலா புங்கவன் சேயினை தரையச் சூரனாய் அவுணர்கோன்
இவ்வாறான சமயத்திலே ஒப்பற்ற ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவராகிய சிவபிரானின் புதல்வராகிய சண்முகப் பெருமான் சூரனை பார்த்து மிகவும் கூறும் பொழுது சூரனானவன் மிகவும் பெருமூச்செறிந்து
துண்ணெனச் செய்தீத்து மேரு நேர்வதோர் வரிசிலை எடுத்து
அவன் மிகவும் விரைவாக பெருமூச்செறிந்ததாக மேரு போல ஒரு பெரிய வில்லை எடுத்து அதில் அஸ்திரங்களை தொடுத்து
விண்ணிழியும் வாரி போன்றிடு நாணினை ஏற்றியே வளைத்தான்.
அவன் நாணொலி செய்து சமுத்திரங்கள் நடக்கவும் மற்றும் ஏனைய இடங்கள் எல்லாவற்றையும் சென்று சேரும்படியாக அஸ்திரங்களை எம்பெருமான் மேலே செலுத்தினான்.
வளைத்தடங்கிரி புரையதோர் சிலையினை வயத்தால் வளைத்து செய்கையைக் காண்டிலும் பாரிடவானோர் வளைத்தடங்கடல் வந்திடு வளைவான். வளைத்த தன்மை போல் அவனத முதல்வனை வளைத்தார்.
வளைத்தடங்கிரி புரைவதோ சிலையினை வயத்தால் வளைத்த செய்கையைக் காண்டலும் பாரிடர் வானோர் வளைத்த தங்கடல் வந்திடே நெஞ்சொடு மலைவான் வளைத்த தன்மை போல் அமுனதம் முதல்வனை வளைத்தார். வளைத்த டங்கிரி புரைவதோர் சிலையினை வயத்தால்
சிற்றம்பரம் அந்த அழகாக தன்மை பொருந்தியதாக ஒரு பெரிய வில்லை எல்லாம் அந்த இடத்திலே வளைத்து கொண்டு
வளைத்த செய்கையைக் காண்டலும் வாரிடர் வானோர்.
சூரபத்மனானவன் இப்படி பெரியொரு விசாலமான வில்லை வளைத்த பொழுது அதனையெல்லாம் தேவர்கள் எல்லோரும் கண்டு
வளைத்தடங்கடல் வந்திடு நஞ்சொடு மலைவான்
அழகால நஞ்சு ஆனது எப்படி இருக்குமோ அதனை போல இருக்குமோ என்று எல்லோரும் அச்சம் கொண்டு
வளைத்த தன்மை போல் அமுனதம் முதல்வனை வளைத்தார்.
அவன் இப்படி வில்லை வளைக்கின்ற பொழுது அதன் பக்கலாக எல்லோரும் சூழ்ந்து கொண்டார்கள்.
சிலையை வீசினர் கொடுமரம் வீசினர் செறிமூ விலையை வீசினர் படையெல்லாம் வீசினர் எதிர்ந்தார். உலைய வீசியே அடல் செய்யும் மும்மதத்துவாவை வலையை வீசியே பிணித்திட மதித்துளார் என்ன. சிலையை வீசினர் கொடுமரம் வீசினர் செறிமோ
அவ்வாறு சூரபத்மனானவன் வருகின்ற பொழுது அந்த லட்சத்தெட்டு வீரர்களும் அங்கிருக்கின்ற மரங்கள் மலைகள் எல்லாவற்றையும் கையிலே எடுத்து சூரபத்மனுக்கு எறிய
விலையை வீசினர் படையெல்லாம் வீசினர் எதிர்ந்தார்.
அவன் பக்கலாக தங்களுடைய கைகளில் இருக்கின்ற பல பல படைகள் எல்லாவற்றையும் அங்கே கையினால் அவர்கள் எறிய
உலைய வீசியே அடல் செய்யும் மும்மதத்துவாவை
அவ்வாறு அவர்கள் செய்கின்ற அந்த போராடல் தன்மையை சூரபத்மனானவன் கண்டு கொண்டு
வலையை வீசியே பிணித்திட மதித்துளார் என்ன.
அவ்வாறு அவர்களெல்லாம் அங்கே அழிக்குமாறு சூரபத்மன் மீண்டும் அந்த இடத்திலே அம்பு கணைகள் எல்லாம் அனுப்பி
கண்டு மற்றதை அவுணர்கோன் வில்லுமிழ் கணையாம் கொண்டல் நுண்துளி சிதறியே கணங்கள் கூட்டு அறுத்து விண்டு லாவர அரக்கி புயின்றதோர் வெப்பை சண்டவெங்கனல் உடைப்பதும் போலவே தடிந்தான். கண்டு மற்றதை அமுணர்கோன் வில்லுமிழ் கணையால்
கொடிய ஆணவ மலங்கொண்ட அந்த சூரபத்மனானவன் இப்படி கண்டு கொண்டு தன்னுடைய அந்த விசாலம் பொருந்திய கைகளினாலே அம்பு கணைகளை அங்கே அனுப்பி வேளை
கொண்டல் நுண்துளி சிதறியே கணங்கள் கூட்டு அறுத்து
அங்கிருக்கின்ற லட்சத்தெட்டு வீரருடைய கணைகள் எல்லாவற்றையும் சூரபத்மன் அங்கே அழுத்து விழுத்தி
விண்டுலாவர அரக்கினான் புயின்றதோர் வெப்பை
லட்சத்தெட்டு வீரர்களும் அந்த இடத்திலே உயிர் பெற்று அங்குள்ள அந்த இடத்திலே விழுந்து கிடக்க
சண்டவங்கனல் உடைப்பது போலவே தடிந்தான்.
சண்டமாருதன் போல இப்படி சூரபத்மனானவன் மிகுந்த போராடலை செய்திருக்கின்றான்.
வீடினார்களும் புயங்கரம் துணிந்திடமெலிந்தே வாடினார்களும் மயங்கி வீழ்ந்தார்களும் வல்லே. ஓடினார்களும் ஓடவும் வேற்றுருவம் கூடினார்களும் ஆயினர் பாரிடர் குலாத்தோர். வீடினார்களும் புயங்கரன் துணிந்திட மெலிந்தே
லட்சத்தெட்டு வீரருடைய தலைகள் கைகள் மார்புகள் என்று சொல்லுகின்ற எல்லாம் அங்கே அழிந்து விட
வாடினார்களும் மயங்கி வீழ்ந்தார்களும் வல்லே.
அதனை பார்த்து எஞ்சிய தேவாதி தேவர்கள் எல்லோரும் மயங்கம் கொண்டு பயந்து கொண்டு நடுநடுங்கிக் கொண்டு அந்த இடத்திலே நிற்க
ஓடினார்களும் ஓடவும் வெறுவி வேற்றுருவம்
அங்கிருக்கின்ற பூதங்கள் எல்லோரும் தாங்கள் எப்படி ஓட முடியுமோ என்று அந்த இடத்தை விட்டு ஓடுவதற்கு இடமில்லாத யுத்த களத்தின் பக்கலாக நிற்க
கூடினார்களும் ஆயினர் பாரிட குலாத்தோர்.
தேவாதி தேவர் எல்லோரும் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்று எல்லோரும் அந்த பக்கலாக மனதிலே எண்ணி
பூதர் சாய்ந்துளி இலக்கரோடு எண்மரும் பொருவில் தேவநாயகன் தூதனும் சூழ்ந்துடன் மேவி கோதை தூங்கிய கொடுமரமாயின குனித்து சோதிவான்களை மாரிகள் அவுணன் மேற் சொரிந்தான். பூத சாய்ந்துளி இலக்கரோடு எண்மரும் ஒருவில்
பூதர்கள் எல்லோரும் அங்கே இறக்கின்ற பொழுது அதனை பார்த்து லட்சத்தெட்டு வீரர்களும் அந்த இடத்திலே ஒன்றாக கூடி
தேவநாயகன் தூதனும் சூழ்ந்துடன் மேவி
அழகாக எங்களுடைய முருகப்பெருமானுடைய தூதுவனாக இருக்கின்ற வீரபாகு தேவரும் அதன் பக்கலாக சூழ்ந்து
கோதை தூங்கிய கொடுமரமாயின குனித்து
அங்கிருக்கின்ற மரங்கள் மலைகள் என்று சொல்லுகின்ற கணைகள் எல்லாவற்றையும் சூரபத்மன் பக்கலாக அனுப்பி
சோதிவான்களை மாரிகள் அவுணன் மேற் சொரிந்தார்.
ஆணவ மனங்கொண்டிருக்கின்ற சூரபத்மன் என்று சொல்லுகின்ற அவனவோன் பக்கலாக இப்படி கணைகளையும் மரங்களையும் மலைகளையும் பூதர்கள் லட்சத்தெட்டு வீரர்கள் வீரபாகு ஆகியோர் எறிய
சொரிந்த வெங்கனை எங்கனும் வருதலும் சூரன் தெரிந்து வாளி தொட்டறுக்கலன் நின்றதோ செவ்வி விரைந்து வந்தவை ஆங்கவன் மெய்ப்பட விழிந்து பரிந்து போயின செய்ததொன்று இல்லை அப்பகழி. சொரிந்த வெங்கனை எங்கனும் வருதலும் சூரன்
அவர்களெல்லாம் அங்கே ஈராயிரம் கணைகளெல்லாம் சூரபத்மன் பக்கலாக விடுகின்ற பொழுது அதனை அந்த சூரன் கண்டு
தெரிந்து வாளி தொட்டறுக்கலன் நின்றதோ செவ்வி
அவன் தன்னுடைய அந்த கைகளினால் சூரபத்மன் பெரியொரு வில்லை வளைத்து அம்பு கணைகளெல்லாம் எடுத்து
விரைந்து வந்து அவை ஆங்கவன் மெய்ப்பட விழுந்து
அவனுடைய அந்த சூரபத்மன் பக்கலாக அந்த கணைகள் வருகின்ற பொழுது சூரபத்மனும் கணைகளை விடுத்து
பரிந்து போயின செய்ததொன்றில்லை அப்பகழி.
அந்த பகலிகளெல்லாம் சூரபத்மன் அங்கே முன்னொரு காலத்திலே அழியாத வரம் பெற்றவனாக இருக்கின்றபடியால் அவனை அந்த இந்த பகலிகள் கணைகள் எல்லாம் அழிக்க முடியாது நின்றதம்மா.
பரப்பின் ஏண்டிய வீரதன் சூழ்ச்சியை பாரா உரப்பி ஆவலம் கொட்டியே வெகுளி கொண்டு ஒருதன் பொறுப்பு நேர்சிலை குனித்தே வெஞ்சியம் முகம் பொழிந்து திருப்பெரும் தடந்தேரொடு சாரிகை திரிந்தான். பரப்பின் நீண்டிய வீரதன் சூழ்ச்சியை பாரா.
அவ்வாறு சூரபத்மன் தனக்கு அந்த பூதங்கள் செய்த அந்த சூழ்ச்சிகள் எல்லாவற்றையும் கண்டு
புறப்பி ஆவலம் கொட்டியே வெகுளி கொண்டு ஒருதன்
அவன் அந்த இடத்திலே அகங்காரம் ஆணவம் கொண்டவனாக சூரபத்மன் தனியொருவனாக அந்த யுத்த களத்தின் பக்கலாக நின்று
பொறுப்பு நேர் சிலை குனித்து வெஞ்சீலி முகம் பொழிந்து
அவனுடைய உருவங்கள் எல்லாம் சிரித்து கொண்டு சூரபத்மனானவன் அகங்காரமாக அந்த இடத்திலே சிரித்த முகத்துடன் இருந்து
திருப்பெரும் தடந்தேரொடு சாரிகை திரிந்தான்.
சிவபெருமானால் அந்த சூரபத்மனுக்கு அங்கே முன்னொரு நாளிலே கொடுக்கப்பட்ட அந்த விசாலம் பொருந்திய தேர் மீது சூரபத்மன் சுழல் காற்று போல சுற்றி சுற்றி திரிய
நூறு கோடி வெஞ்சரமொடு தொடையுற நோக்கி சூரையாமென வட்டனை திரிந்துளான் சூழ்வோர் மாறு தூண்டிய சரங்களை துணித்து மற்றவர்கள் ஏறு தேருடன் பிடித்திடு சிலைகளை இருத்தான். நூறு கோடி வெஞ்சரமொரு தொடையுற நோக்கி
நூறு நூறு என்று சொல்லத்தக்கதாக அந்த ஆயிரம் அம்பு கணைகளை அந்த இடத்திலே உந்தி அனுப்பி
சூரையாமென வட்டனை திரிந்துளான் சூழ்வோர்
சூரன் பக்கலாக அங்கே சுற்றி திரிகின்ற அந்த பூதப்படைகள் எல்லாவற்றையும்
மாறு தூண்டிய சரங்களை துணிந்து மற்றவர்கள்
அவ்வாறு மாறி மாறி வருகின்ற சரங்கள் எல்லாம் அங்கே துடிந்து கீழே விழ
ஏறு தேருடன் பிடித்திடு சிலைகளை இருத்தான்.
அவன் தேர் மீது சென்று அங்கே சிலைகள் அங்கிருக்கின்ற அம்புகணைகள் எல்லாவற்றையும் சூரபத்மன் கையினால் பிடித்து எறிந்தானாம்.
வையம் வில்லுடன் இற்றபின் மற்றவர் மலைவு செய்ய உண்ணுமுன் மொய்ப்பினும் உரத்தினும் சிரத்தே கையினும் கணை ஆயிரம் ஆயிரம் கடுத்தி பெய்யும் மாறிபோர் செறித்தனன் செம்புனல் பெருக. வையம் வில்லுடன் இற்றபின் மற்றைவு
அவ்வாறு அந்த பூதங்கள் எல்லாம் அங்கே தேர் மீது அங்கே வருகின்ற பொழுது சூரபத்மனானவன் அவர்களுடைய தேர்களை எல்லாம் அழித்து
செய்ய உண்ணுமுன் மொய்ப்பினும் உரத்தினும் சிறந்தே.
அவனுடைய அந்த அம்புக்கணைகளால் இப்படி அந்த பூதருடைய தேர் எல்லாவற்றையும் அவன் அழிக்க
கையினும் கணை ஆயிரம் ஆயிரம் கடுந்தி
ஆயிரம் ஆயிரம் அந்த அம்புக்கணைகளை மிக்க விரைவாக அந்த இடத்திலே உந்தி அனுப்பி
பெய்யும் மாறி போல் செறித்தனன் செம்புனல் பெருக.
அவ்வாறு ஆயிரத்தி எட்டு அண்டங்கள் எல்லாம் ஆர்ப்பரிக்குமாறு அம்பு கணைகளை அந்த இடத்திலே விட்டானாம்.
புறத்த நிற்செறி கரையினார் புலம்பு கொள் மனத்தார் உறந்தளார் துளார் வில்வலி இழந்துளார் ஒருங்கே இருந்து நீங்கினர் இலக்கரோர் எண்மரும் இளவல் திருந்தலன் தடம் தேர்மிசை பாய்ந்தனன் சினத்தால். புறந்த நிற்செறி கரையினார் புலம்பு கொள் மனத்தார்.
அவ்வாறு இந்த போர்க்களத்தின் முன்னதாக வந்த லட்சத்தெட்டு வீரர்களையும் தேர்களையும் அந்த சூரபத்மனானவன் அழித்த வேளை
உறந்தளாந்துளார் வில்வலி இழந்துளார் ஒருங்கே.
அங்கே வந்த படைகள் எல்லாம் அங்கே ஒருங்காக அந்த இடத்திலே அழிந்திருந்த தருணத்தில்
இருந்து நீங்கினர் இலக்கரோடு எண்மரும் இளவல்.
அவ்வாறு லட்சத்தெட்டு வீரர்களும் பூத சேனைகளும் அந்த இடத்திலே அழிந்து கீழே விழ
திருந்தலன் திருந்தலன் தடம் தேர்மிசை பாய்ந்தனன் சினத்தால்.
அவ்வாறு அந்த முருகப்பெருமானுடைய தூதுவனாக இருக்கின்ற வீரபாகு தேவரானவர் தன்னுடைய தம்பிமாராக இருக்கின்ற லட்சத்தன்மரும் இறந்த பொழுது அவன் கோபம் கொண்டு வீரபாகு தேவர் சூரபத்மனுடைய தேர் மீது பாய
பாய்ந்தே தென்திரள் மொய்ப்பினான் பரமன் முன்னளித்த நாந்த கந்தனை உரி கொடு நன்னலர் கிறைவன் ஏந்து வில்லினை துணிந்தனன் துணித்தலும் எரிபோல் காய்ந்து வெய்யவன் புடைத்தனன் உரத்திலோர் கரத்தால். பாய்ந்து தென்திரள் மொய்ப்பினான் பரமன் முன்னளித்த
வீரவாகுதேவரானவர் இப்படி அந்த சூரபத்மனுடைய தேர் மீது பாய்ந்த வேளை
நாந்த கந்தனை உரி இக்கொடு நன்னர்க்கிறைவன்.
இந்த வீரவாகுதேவரானவர் இப்படி அந்த இடத்திலே தன்னை தன்னையும் தேரையும் அழிக்க வந்திருக்கின்றான் என்று சூரபத்மன் கோபம் கொண்டு
ஏந்து வில்லினை துணித்தனன் துணித்தலும் எரிபோல்.
அந்த வீரவாகுதேவர் அங்கே முருகப்பெருமானுடைய தூதுவனாக இந்த இடத்திலே வந்திருக்கின்றான், அவனை நான் அழிக்க அழிக்க கூடாது என்று சூரபத்மன் எண்ணி
காய்ந்து வெய்யவன் புடைத்தனன் உரத்திலோர் கரத்தால்.
தன்னுடைய அந்த அழகான கரங்களினால் அந்த சூரபத்மனானவன் வீரவாகுதேவரை எடுத்து
அங்கை கொண்டு சூர் ஒரு புடை புடைத்தலும் அகலம் பொங்கு சோனிதம் அழைத்திட வாகயம் புயத்து சிங்கம் வீழ்ந்தையர் உற்றிட தூதனை சகிர்த்தல் இங்கனக்கடாதென்று எடுத்து உம்பரின் அறிந்தான். அங்கை கொண்டு சூர் ஒரு புடை புடைத்தலும் அகலம்
அவ்வாறு அந்த சூரபத்மனுடைய அந்த தேர் மீது இருக்கின்ற கொடியை அந்த வீரவாகுதேவர் பாய்ந்து அங்கே அழித்த வேளை
பொங்கு சோனி தம் அழைத்திட வாகையாம் புயத்து
அவனுடைய அந்த வீரவாகுதேவருடைய அந்த மார்பிலே சூரபத்மனானவன் அடிப்பதற்காக என்ன
சிங்கம் வீழ்ந்தையர் உற்றிட தூதனை
சிங்கேறு போல் அந்த இடத்திலே வீரவாகுதேவர் பாய்ந்த வேளை
தூதனை சகிர்த்தல் இங்கெனக்கடாது என்று
அந்த தூதுவனாக முருகப்பெருமானுடைய தூதுவனை நான் இங்கே கொல்லக்கூடாதென்று அந்த இடத்திலே சூரபத்மனானவன் அந்த தூதுவனாக இருக்கின்ற வீரபாகுவை அங்கே கையினால் பிடித்து புன் மீது எறிந்தானாம்.
எடுத்து உம்பரின் அறிந்தான்.
இவ்வாறு எல்லோரும் ஆர்ப்பரிக்குமாறு எடுத்து எறிந்தானாம்.
எறிந்த காலையில் விண்ணிடை படர்ந்திடுமேந்தல் அறிந்து மீண்டு சென்று ஆறுமா முகன் புடையடைந்தான்.
கரிந்து போகிய சிலையினை தரமிசையிட்டு சிறந்ததோ தனே எடுத்தனன் தீயரில் தீயோன்.
திருச்சிற்றம்பலம். திகட சக்கர செம்முகமெந்துலான் சகர சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர உன்மணியாவுரை விகட சக்கர மைப்பதம் போற்றுவாம். உச்சியில் மௌனமின்ன ஒளிதரு முதலினோடை வஜ்ர மறுப்பினுச்சை மணிகள் புருவியங்க மெச்சபி கவரி தூங்க வேலமாம் முகங்கொண்டுற்ற கட்சியின் விகட சங்கர கணபதி கன்பு செய்குவாம். மூவிரு முகங்கள் போற்றி முகம்புலி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி காஞ்சி மாவடியும் செவ்வால் மலரடி போற்றி என்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கவேல் போற்றி போற்றி. இந்திரராய் பார்மேல் இன்பமுற்றில் இது மேவி சிந்தையில் இணைந்த முத்தி சிவகதி அருள் சேர்வர். அந்த மிலாவுலகல் அடல்கரம் புரிந்த செவர் கந்தவேல் புராணம் தன்னை காதலித்தோது போரே. தீயவை புரிந்தார் என்னும் குமரவர் திருமுன் உற்றார் தூயவராகி மேலை கொள்கதி அடைவர் என்னை ஆயையும் வேண்டுங்களோ அது சமரின்னார் செய்த மாயையின் மகனும் அன்றோ வரம்பிலா அருள் பெற்றுதான். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் துறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவில்லா உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வட்டுக்கோட்டைவெப்பட்டியொல்லை ஈழத்து திருச்செந்தூர் செந்தில் முருகையா பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
இருக்கு, இது மட்டும் இருக்கு. நூற்றி எழுபதா? நூற்றி எழுபது.
அதை ஈசி மாமிட்ட சொல்லி விடுவோம்.
எழுபது.
ஈசி மாமி.
எழுபத்தொன்று எழுபத்தொன்று படிக்குவாங்க பின்னேரம்.